சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமன் தொடர்ச்சியாக தாக்குதல் சாதனையாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா தாக்குதல் பண்ணுறது வேற, அதவே சாதனையாக பண்ணுறது வேற. அந்த மாதிரி சாதனையை வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈரானில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெடிப்பு நேற்று நடந்துச்சுன்னு நம்ம சொல்லியிருப்போம். அதை பற்றி இன்னைக்கு வந்து நிறைய ஒரு அப்டேட்டான தகவல் வந்திருக்கு. அப்படியே அங்கேயெல்லாம் இருந்துட்டு போனோம்னா அப்படியே அமெரிக்காவிலேருந்து ஒரு சில தகவல் வந்திருக்கு. நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. அதில் ஒரு காமெடியான சம்பவம் வேறு நடந்திருக்குது. கேட்டால் கண்டிப்பாக சிரிப்பீங்க. அதையும் நம்ம பார்க்கலாம். எல்லாத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம ஈரான்ட்டு ஆரம்பிச்சிடலாம். ஈரானில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றே சொல்லியிருப்போம், ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸில் இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம். அந்த துறைமுகம் வந்து திடீர்னு வந்து ஒரு பெரிய வந்து தீ விபத்து ஏற்பட்டுருச்சு. அது வந்து தீ விபத்துன்னு சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக அங்கே வந்து பதுக்கி வச்சிருந்த ஒரு கெமிக்கல் வந்து என்ன ஆயிடுச்சு, வெடிச்சிருச்சு. அவ்வளோதான். அது வெடிச்சது வந்து 40 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து சேதத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும்தான் வந்து முதல் கட்டமாக தகவல் வந்துச்சு. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னு வந்து பார்க்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரேட் வந்து வச்சுருக்காங்க அந்த இடத்துல. அவங்க சொல்கிறாங்க அதை டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க, அதிகமாக வந்து சேவ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அந்த இடத்துல தான் யார் இந்த வேலையை பண்ணாங்கன்னு தெரியல. யாராவது வந்து ஆரம்பிச்சு விட்டு அது வெடிச்சிச்சா, இல்லை தானாகவே கெமிக்கல் ரியாக்ஷனில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து மிஸ்டேக் ஆகி வெடிச்சிச்சா அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருக்குது. அதனால இது மொசாட்டுடைய வேலையாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஈரான் வந்து எல்லா கோணங்களையுமே விசாரிக்கிறாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம லெபனானை பற்றி கேள்விப்பட்டிருப்போம் பாருங்க. அங்கே வந்து இந்த பேஜர் அட்டாக் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து நஸ்ருல்லா அவர்கள் இருந்த இடத்த வந்து யாராவது வந்து காம்படி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய தலைவர்கள் இருந்தாங்க. அங்கேயே உள்ளக்குள்ளே பார்த்தீங்கன்னா சீப்பர் செல்ஸ் இருப்பாங்க. அதே வேலை தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈரானுக்குள்ளே பல வருஷமாக இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஈரானுக்குள்ளேயே வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா மொசாட்டுடைய ஆட்களை அனுப்பி விட்டுருவாங்க. அவங்க போய் அங்கேயே வேலை செஞ்சு அங்கேயே இருந்து பல வருஷம் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு 10-15 வருஷம்லாம் இருந்தனும் அவங்க மேலே யாருக்குமே சந்தேகம் வராதில்ல. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேருந்து உள்ள தகவலை கொடுப்பாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஈரானில் வந்து எப்பயுமே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்குலாம் சண்டை நடந்துட்டு இருக்கும். அது சுலைமானி அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் இந்த ஆட்சி கிடையாது, போன ஆட்சி, அதாவது ஜோ பைடன் வந்து 5 வருஷம் ஆட்சி பண்ணிட்டு போயிட்டாரா, அதுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்தப்போ கூட வந்து ஈரானில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சுலைமானி அவர்களை வந்து அட்டாக் பண்ணி அவரை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, எலிமினேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட்டு யாரெல்லாம் அணு ஆயுதம் உற்பத்தி செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் என்ன பண்ணுறது, அவங்களெல்லாம் வந்து குறி வச்சு தாக்குறது, இந்த வேலையெல்லாம் அமெரிக்கா செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் எப்படி அதெல்லாம் துல்லியமாக செய்கிறாங்கன்னு பார்க்குறக்காக ஒரு டீம் அமைச்சிருக்காங்க. அந்த டீம் பார்த்தீங்கன்னா ஈரானில் எந்த ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கவே இல்லை. இவங்களும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது சொல்லுவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க, ஏதாவது துப்பு கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஒரு டவுட் வருது, ஏன் இந்த டீம் இவ்வளோ மந்தமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு வேற ஒரு டீமை வச்சு இந்த டீமை வாட்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க ஈரானு நாம் வச்ச டீம் முழுவதுமே மொசாட் ஆளுக. அதாவது மொசாட்டு இருக்காங்களா, அதாவது இஸ்ரேல் தரப்புல இருந்தோ இல்லை அமெரிக்கா தரப்புல இருந்தோ ஏதாவது உளவாளிகள் இருக்காங்களான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி விட்டா அது வந்து ஈரான் தான் ஃபார்ம் பண்ணி விட்டுருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஆட்களை ஃபார்ம் பண்ணி விட்டுருக்காங்க. ஆனால் அந்த டீமே எப்படிப்பட்ட டீம்னா முக்கால்வாசி பேர் அதில் வந்து மொசாட்டாக இருந்திருக்காங்க. பத்தாவதுக்கு அதில் வந்து யாரை வந்து தலைமை பொறுப்பில் போட்டிருக்காங்களோ அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலை சேர்ந்த ஆட்கள் தான் அப்படிங்கிறத அப்புறம் தான் வந்து ஈரான் கண்டுபிடிச்சி இனி இந்த டீம் ஃபார்மேஷனே வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்க்கும்போது உளவு தகவலுக்காக இஸ்ரேல் ஏற்கனவே ஈரானுக்குள்ள ஆட்களையெல்லாம் அனுப்பி இருந்துச்சு. அவங்க இராணுவத்தில் இருந்தாங்க, அதுவும் IRGCலேயே இருந்தாங்க அப்படிங்கக்கூடிய விஷயமெல்லாம் வந்து தெரிஞ்சதுதான். அதெல்லாம் வரலாற்றுல இருந்துட்டு இருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட இப்படிதான் நடந்துட்டு இருந்துச்சு. அப்படிங்கும்போது இப்பயும் அங்கே ஆட்கள் இருந்திருக்காதான்னு கேட்டால் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இன்னைக்கு ஒரு 7 பேர்த்த முக்கியமானவங்களை பிடிச்ச கமாண்டர்களெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்க வேலையா, உங்களுக்கும் அவங்களுக்கு ஏதாவது லிங்க் இருக்கான்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் விசாரிச்சுட்டு இருந்தாலும் சமாதான பேச்சுவார்த்தையை பாதிக்கல. ஏன்னா அமெரிக்காவோட சமாதான பேச்சுவார்த்தை போறாங்க, அதை முறியடிக்கிறதுக்காக தான் இஸ்ரேல் இந்த காரியத்தை பண்ணுவாங்க எப்பயுமே. அதனால அந்த மாதிரி ஏதாவது இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அந்த மாதிரி எந்த ஒரு சமாதான பேச்சுவார்த்தையுமே வந்து பாதிக்காம தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈரான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. அவசரப்பட்டு நம்ம நிறுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு என்ன ஒரு வருத்தம்னா, இந்த போர் ஆரம்பிச்சதுலேருந்தே பாருங்க, இப்ராஹிம் ரைசி அவர்கள் இறந்தாங்க, இன்னைக்கு வரையும் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அதே மாதிரி பார்த்தா இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இறந்தாங்க, அதுவும் ஈரான்லேயே வச்சு நடந்துச்சு, அதுவும் ஈரானுடைய IRGC பில்டிங்லேயே வச்சு நடந்துச்சு. இப்படிலாம் நடந்தாலும் கூட கடைசி வரை இஸ்ரேல் ஒத்துக்கல. ஆனால் இஸ்ரேல் தான் செஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சு அதுக்கு வந்து துணை போனவங்க IRGCயில் சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன பண்ணாங்க, தகவல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே இங்கே வந்தால் நஸ்ருல்லா அவர்களும் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி அதிகமான இந்த அட்டாக்லாம் வரும்போதோ இல்லை ஏதாவது இந்த மாதிரி விபத்துகள்லாம் ஏற்படும் போது சாதாரணமாக ஏதாவது நடந்துட்டா கூட நம்மளுடைய சந்தேகம் எல்லா பக்கமுமே வந்து பார்த்தா மொசாட் பக்கம் தான் போகும். அதனால தான் இன்னைக்கு மொசாட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடனே அவங்க சொன்னாங்களோ சொல்லியோ இஸ்ரேலுடைய நியூஸ் சேனல் எல்லாருமே கதர் கதருன்னு கதறாங்க, எங்களுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை, எங்கள் நாட்டில் அப்படி ஒரு வேலையே நாங்கள் செய்ய மாட்டோம், அதனால ஈரானில் எது நடந்தாலும் எங்கள் மேலே பழிய போடாதீங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய எல்லா ஊடகங்களும் பேசி வச்ச மாதிரி ஒத்துமையாக போட்டுட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, இப்படி ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா பதில் தாக்குதலாக என்ன பண்ணுவாங்கன்னா ஈரான் ஆரம்பிச்சிருவாங்க. மறுபடியும் வந்து அந்த ட்ரூ ப்ராமிஸ் 3A எப்போ வரும்னு தெரியாம தான் மக்கள் உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் கொடுப்போம் அடி கொடுப்போம்னு சொல்லிட்டு தான் ஈரான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இப்படி ஒன்று நடந்துட்டு இருக்குது, இதை காரணமாக வச்சுக்கிட்டு ஈரான் அடிச்சிருவாங்கன்னு பயந்துட்டு இஸ்ரேலுடைய ஊடகங்கள் முழுவதுமே எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் வந்து ஒத்துக்க போறதில்ல, அது நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனால் ஈரான் வந்து ரொம்ப வந்து தீவிரமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க, எல்லா பக்கம் இருந்து யாரா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. 20 பேர் இறந்துட்டாங்களாமா பொதுமக்கள், 500 பேர் படுகாயம் அடைந்துட்டாங்களாமா. இதே லெபனான்ல இந்த மாதிரி ஒன்று நடந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அது குறுகிய ஏரியாவாக இருந்தனால பல பேர் இறந்தாங்க. இங்கே வந்து ஒரு பெரிய அகல ஏரியாவாக இருக்கிறனால இறப்பு கம்மிங்கிறாங்க. அதுவே பார்த்தா 20 பேருங்கிறோம், நம்ம படுகாயமடைந்தவங்க 500 பேருன்னு சொல்கிறோன்னா கண்டிப்பாக வந்து இது ஈரானுக்கு ஒரு பெரும் இழப்பாக தான் இருக்குது. அந்த விஷயத்தை பற்றி தீவிரமான ஒரு சோதனை போய் கொண்டிருக்கு. இது ஈரானுடைய நிலவரம். அப்படியே அங்கிருந்து வந்து பார்த்தோம்னா யாருக்கெல்லாம் உக்ரைன் ரஷ்யா போரை பற்றி தெரியும்னு தெரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காசா போருக்கு முன்னாடி இருந்தே அது போயிட்டு இருக்குது, பல வருஷமாக போயிட்டு இருக்கு. அங்கே என்ன நடக்குது நடக்கல அப்படின்னு தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டினாலும் சரி, போருன்னு ஒன்று போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியுமில்ல. அந்த போர் ஒரு முடிவுக்கு வரப்போதுங்கக்கூடிய ஒரு நிலைமையை இன்னைக்கு எட்டி இருக்குது. என்ன அதிசயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவங்களும் சமாதானத்துக்கே போக மாட்டாங்க. பேச்சுவார்த்தைன்னு போனால் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கோம் அந்த ஏரியாவெல்லாம் எங்களுக்கு கொடுங்கம்பாங்க. உடனே ரஷ்யா என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை எங்களுக்கு இந்த ஏரியாவை கொடுங்கன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமாதானத்துக்கு போகலாம், அதுவும் வந்து எந்த ஒரு நிபந்தனைகளும் இல்லாமல் போகலாம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. பார்க்கலாம், ஏதாவது ஒரு போராது நின்னா நல்லதுதான். நமக்கு வந்து காசாவுடைய போர் வர்ற வரையும் மற்ற போருடைய இதெல்லாம் வந்து அருமையெல்லாம் பெருசாக தெரியல. நம்ம அதெல்லாம் பெருசாக ஒன்றும் அப்டேட்டாக வந்து பார்த்துட்டு இருக்க மாட்டோம். செய்திகளை வந்து மேலோட்டமாக பார்ப்போம், எப்பயாவது பார்ப்போம். ஆனால் காசாவுடைய செய்திகள் பார்க்கும்போது தான் தெரியுது எத்தனை பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தா ரஷ்யா சொல்கிறாங்க, குர்க்ஸ் ரீஜியனில் மட்டுமே 66,000 பேர் வந்து இறந்துருக்காங்க இராணுவத்தை சேர்ந்தவங்கிறாங்க. அதையெல்லாம் கேட்கும் போது இத்தனை ஆயிரம் மக்கள் வந்து பார்த்தா போர் அப்படிங்கிற பேரில் ஒரு 2-3 வருஷத்துல இறந்துட்டு இருக்காங்கன்னா, இது இல்லாமல் எத்தனை ரீஜியன் எத்தனை பேர் இறந்துருப்பாங்க. நிறைய இழப்புகள் போயிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து பார்க்கும்போது அப்பாவி மக்களாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அங்கே அதிகமான பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க, இராணுவம் தான் பாதிக்கப்படுறாங்க. அங்கேயும் லட்சக்கணக்கான பேரை தாண்டி என்ன ஆயிடுச்சுன்னா உக்ரைன் ரஷ்யாவில் வந்து இறந்துட்டு இருக்காங்க. கடைசிக்கு அதுவாவது ஒரு சமாதானத்துக்கு வந்தால் பரவாயில்லையா தான் இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ட்ரம்ப் கொடுத்த ஒரு அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். இதுவரையும் என்ன ஆயிடுச்சுன்னா, ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, உடனே உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த அமெரிக்கா திசை திரும்பி ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. உக்ரைனை மிரட்ட ஆரம்பிச்சிருச்சு. நீங்க என்ன பண்ணுங்க, போரை நிறுத்துங்க, அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நீங்க சரணடைங்க அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்ணுச்சு அமெரிக்காவுடைய ட்ரம்ப் வந்து பேசிட்டு இருந்தார். அப்போ கூட உக்ரைன்லேருந்து வந்து சொன்னாங்க, எங்களுக்கு ஜோ பைடன் தான் வந்து எல்லா உதவியும் பண்ணாரு, அதனால தான் நாங்கள் போர் செஞ்சுட்டு இருந்தோம், ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாரு. நேற்று என்ன நினைச்சாருன்னு தெரியல, ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுறாங்க. ரெண்டு பேரும் ஒரே ஹாலில் ஒரு சேர் போட்டு பக்கத்தில் பக்கத்தில் உட்கார வச்சு பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ட்ரம்ப் வந்து என்ன பண்றாரு, திடீர்னு ஒரு போஸ்ட் போறாரு. அந்த போஸ்ட்ல பார்த்தா ரஷ்யாவை வந்து மிரட்டுற மாதிரி வந்து என்ன பண்றாரு, போஸ்ட் போறாரு. அதுக்கப்புறம் தான் பார்த்தா ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம சமாதானத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று ஒரு பக்கமாவது அமைதி வந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னா, கடைசிக்கு ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஈரானோடு சண்டையை வந்து ஆரம்பிச்சாங்கன்னா அப்போ ரஷ்யா வந்து சப்போர்ட்டுக்கு வருவாங்க. ஏற்கனவே ரஷ்யா போரில் இருக்கும்போது நம்ம ஈரான் விஷயத்துல ரஷ்யாவை ரொம்ப அதிகமாக வந்து சப்போர்ட்டுக்கெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. மத்திய கிழக்குல வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டராக தான் வந்து ரஷ்யா இருந்துட்டு இருக்காங்க. அதனாலேயே வந்து அந்த பக்கம் வந்து போர் முடிஞ்சுன்னா அவங்க ஈரானுக்கு எல்லா வித உதவியும் கொடுப்பாங்க. அந்த ஒரு நிலைமை வரும்போது ஈரானை தாக்குறது, ஏமனை தாக்குறது, ஏமனோட பிரச்சனை பண்றது அப்படிங்கிறதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்கா ரொம்ப யோசிப்பாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அங்கே நிற்கிறது இங்கேயும் வந்து என்ன ஆகும்னா சாதகமாக தான் போய் முடியும். இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகளாக இருக்கு. இன்னும் சில தகவல்களோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.